போலீஸை நான் வந்து தூங்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல டாஸ்மார்க் வந்து இழுத்து போடப்படுது. இதன் அடிப்படையில உதயநிதி அவர்கள் கூட கைது செய்யப்படுவாரா? உதயநிதிகளுக்கு போடுற ஸ்கெட்சா இல்ல வந்து நடுவுல வந்து இடி வந்து கதிரானந்த் அவர்களை வந்து விசாரிச்சுட்டு இருந்தது. இதுல வந்து எதுக்காக திடீர்னு டெல்லி போனாரு, அவசரமா போனாரு, அங்கேருந்து அவசரமா எதுக்கு திரும்பினாருன்னு சொல்லி ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னுமே இது வரைக்கும். இதுல கூட செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷம் புழல்ல இருந்தாரு. பட் ஆனா அதுக்கான மெயின் சிபிஐ வழக்குகளா இருக்கட்டும், இல்ல இடி வழக்குகளா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறதா நம்ம சொல்றோம். ஆனா annamalai அவர்கள் 35 அமைச்சர்கள் ஸ்டாலின் உட்பட இடி நினைச்சா உடனே கைது செய்யக்கூடிய அந்த அதிகாரம் இருக்குது. கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும் போதே அவருடைய பாதுகாப்பு இதுல இருந்திருக்காரு, எஸ்ஐயா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக ஆர்வலரா மாறுறாரு. தன்னுடைய உயிருக்கு வந்து அச்சம் இருக்கிறதா அவர் வந்து போட்ட வீடியோ வந்து இந்த ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை, பிளஸ் வந்து ஒரு சிறுவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TN Digital 24 சேனலில்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்ப தமிழகத்தை உலுக்கி கொண்டிருக்கும் அந்த டாஸ்மார்க் ஊழல் வந்து ஈடி வந்து 1000 கோடி ரூபாய் தான் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முதல் குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆன்கோயிங் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி பல ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வந்தது. இடில இருந்தே வந்து பிளஸ் வந்து டாஸ்மார்க் தலைமையகத்துல உட்பட இது வந்து ரெய்டு போனது வந்து எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுல இப்ப பாத்தீங்கன்னா இதன் அடிப்படையில வச்சு பல போராட்டங்களை பாஜக தலைமை வந்து அறிவிச்சிருந்தது. அதன் அடிப்படையில பாஜக தலைவரே கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேல பெண்களை வச்சதுக்காக அவர் வந்து ஒரு காரசார வாக்குவாதம் நடந்தது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து போலீஸை நான் வந்து தூங்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல டாஸ்மார்க் வந்து இழுத்து போடப்படுது பாஜக தொண்டர்களால அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். பெண்கள் அதே போல வந்து ஒவ்வொரு டாஸ்மார்க்லயும் நாங்க வந்து அதிரடியா ஒரு சரவெடியா போய் வந்து ஸ்டாலின் அவர்கள் போட்டோ வந்து நான் வந்து ஒட்ட போறேன் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாரு. அது அடிப்படையில மகளிர் அணி அவங்க வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் இதுலயே போயிட்டு நேரடியா இறங்குறது, இறங்கி அங்கிருந்து போய் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த போட்டோவை தூக்கின்னு போயிட்டு நேரா வந்து டாஸ்மார்க் வாசல்ல வந்து அந்த போட்டோவை வந்து ஒட்டுறது, இதெல்லாமே வந்து சமூக வலைதளங்கத்துல மிக வேகமா போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான பேசும் பொருளா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் அலுவலக ரெய்டு நடக்கும் போதே சில கல்யாண மண்டபங்கள்ல வந்து ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆவணங்கள் வந்து இந்தந்த ஆவணங்கள் இருக்கு, இதன் அடிப்படையில உதயநிதி அவர்கள் கூட கைது செய்யப்படுவாரா, உதயநிதிகளுக்கு போடுற ஸ்கெட்சா, இல்ல வந்து A1 accused அப்படின்னு வந்து annamalai அவர்களால் குற்றம் சாட்டப்படுகிற ஸ்டாலின் அவர்களுக்கான இதுவா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கண்டிப்பா வந்து திகார் போகப்படுவார் அப்படின்று சொல்லிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து இன்னும் அந்த இடி வந்து இன்னும் வந்து ஒரு முனைப்பு இன்னும் வந்து வரவே இல்லை. திரும்ப மீண்டும் வந்து ஒரு ரெய்டு வருமா, இந்த அவங்களுடைய தகவல் அடிப்படையில மீண்டும் ஒரு ரெய்டு நடத்துவாங்களா, அதுக்கப்புறம் தான் போகுமான்ற நிலைமை வந்து இருந்துட்டு இருக்காங்க. பல விதமான பல யூகங்கள் வந்து அடிப்படையில தான் செய்திகள் வந்து உலா வந்த வண்ணம் வந்து இருந்துட்டே இருக்கு. பட் ஆனா நேற்று வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டெல்லி போறாரு. டெல்லி போயிட்டு மீண்டும் வந்து ஒரு அவசர அவசரமா ரிட்டர்ன் ஆகுறாரு அப்படின்னும் போது நம்ம ஊடகங்கள் எல்லாமே நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்து சொல்லவே வேண்டாம், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் செய்தியா பாத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நடுவுல வந்து இடி வந்து கதிரானந்த் அவர்களை வந்து விசாரிச்சுட்டு இருந்தது. அந்த டைம்ல அவர் வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்தாரு. அப்ப துரைமுருகன் அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் கதிரானந்த் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து இடியை பார்த்தது. அதுக்கு முன்னாடி இவர் வந்து போய் ஒரு சமரச பேச்சு நடத்தினாரா அப்படின்ற அந்த ஒரு யூகங்கள் அடிப்படையில பல செய்திகள் வந்தது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். மேபி அவர் வந்து தன்னுடைய பையன் என்னைக்கு வருவாரு, என்னைக்கு இடி ஆபீஸ் வருவாங்க. ஏன்னா வந்து இடிக்கு வந்து ஒரு கைது செய்யக்கூடிய அத்தனை அதிகாரமும் வந்து இருக்கு. அதாவது ஒரு 7 சம்மன், அந்த 7 சம்மன் வரைக்கும் பார்ப்பாங்க. அதுக்கு மேல வந்து அப்ப வரல அப்படின்னும் போது அதை வந்து கைது பண்ணிடுவாங்க. சோ இதற்காக தான் வந்து துரைமுருகன் அவர் பார்த்தாருன்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதுல வந்து எதுக்காக திடீர்னு டெல்லி போனாரு, அவசர அவசரமா போனாரு, அங்கேருந்து அவசர அவசரமா எதுக்கு திரும்பினாருன்னு சொல்லி ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்குமே இது வரைக்கும் வராததை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுலயும் வந்து போய் அங்க வந்து டெல்லியில ஒரு சமரச பேச்சு நடத்துறாரா? ஏன்னா இந்த மணிஷ் சிசோடியா அவர்கள் மூலமா தான் அடுத்து கெஜ்ரிவாலுக்கு போனாங்க. அதுக்கு அடுத்தது தெலுங்கானால கவிதா அவர்களை வச்சுதான் அடுத்து வந்து அந்த முதலமைச்சருக்கு ஒரு டிஆர்எஸ் அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்கெட்ச் போடப்பட்டது. இது எல்லாமே நம்ம வந்து வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சத்தீஸ்கர் முதல்வரா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நடந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இன்னைக்கு வந்து தமிழகத்துல இருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து TN Digital 24ல நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கோம், 3 மாசத்துக்குள்ள இந்த இடி வந்து ஒரு முனைப்பை இந்த கேஸ்ல காட்டும். இதுல பல அதிரடி கைதுகள் வந்து பல சார்கள், அதாவது வந்து எப்பயுமே ஒரு அரசியல்வாதி மாட்டக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த தடவை வந்து சில அதிகாரிகள் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம வந்து ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்த மாநிலத்துல வந்து அரசியல்வாதிகள் வந்து டப்புன்னு மாட்டிப்பாங்க. இங்க வந்து அதற்கான ஒரு வழிவகை கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் திமுக அரசு ஊழல் செய்தது, ஊழல் செய்தது, ஊழல் செய்ததுன்னு பல கேஸ்கள் இருக்கு. இடி வந்து பல கேஸ்களை வந்து முடக்கி வச்சிருக்கு, பல சொத்துக்களை முடக்கி வச்சிருக்கு. ஆனா அன்று இருந்த அந்த 2G ஸ்கேமே இன்னி வரைக்கும் இவங்களால நிரூபிக்க முடியல. அன்னைக்கு இருந்த சர்க்காரியா கமிஷன்லயும் விஞ்ஞான ஊழல்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிதான் திமுக தரப்ப சொல்லியிருக்காங்களே சொல்லிதான் இன்னி வரைக்கும் சொல்லியிருக்காங்களே தவிர எந்த விதமான ஒரு அமைச்சரையோ இல்ல ஒரு முதல்வர் மேலேயோ இவங்களால வந்து இன்னி வரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லவே முடியாத அளவு இருக்கு. சமீபத்துல நடந்த இந்த 1996ல நடந்த அந்த போக்குவரத்து துறை ஊழலா இருக்கட்டும், இதுல கூட செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷம் புழல்ல இருந்தாரு. பட் ஆனா அதுக்கான மெயின் ஆள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய தம்பி தான். அவருடைய தம்பியை இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல தமிழக காவல்துறை மேல அப்படின்னு சொல்லி ஒரு கலங்கத்தை வந்து இன்னி வரைக்கும் எதிர்கட்சிகளான பாஜக வந்து சொல்லிட்டே இருக்கு. இதுக்கு வந்து பின்னணி வந்து சொல்றாங்க, அன்னைக்கு நடந்த அந்த சாதி பக்ஷா அவருடைய மரணமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இதுல வந்து திமுக வந்து சிக்கவே சிக்காது அப்படின்னு சொல்லிதான் பலருடைய இன்னொரு அரசியல் பார்வையா வந்து வச்சுட்டே இருக்காங்க. இந்த டாஸ்மாக் ஃபேமிலியும் இதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிதான் இவங்க வந்து புள்ளி வச்சுட்டே இருக்காங்க. இதுக்கு annamalai அவர்கள் வந்து என்ன பதில் சொல்லுவார்ன்றதை வந்து கூடி சீக்கிரம் நம்ம வந்து விரைவில் வந்து பார்க்க தான் போறோம். ஏன் அப்படின்னா இதுல வந்து திமுகவுடைய நம்ம என்னைக்குமே வந்து சொல்லிட்டு இருக்கோம், அவங்களுடைய வழக்கறிஞர் அணின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரொம்ப கட்டுக்கோப்பான அணி. அது அவங்க வந்து ஒரு திறமையா வாதாடி கூடியவர்கள். அதே போல எப்படி வந்து இந்த ஸ்கேம் எல்லாம் வந்து எப்படி வந்து இழுத்தடிச்சுட்டே போக முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். பல கேஸ்கள் அமைச்சர் கிரிமினல் ரகுபதினாரு. இப்ப சமீபத்துல annamalai அவர்கள், அவர் மேல இந்த கிரிமினல் கேஸ் இருக்கு, நில மோசடி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, பல குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இந்த குற்றச்சாட்டுகள் வந்து எதுவுமே வந்து இன்ன வரைக்கும் நீதிமன்றத்தால வந்து இன்ன வரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியல. அவங்களால நீதிமன்றத்துல வச்சு ஆப்போசிட்ல ஈடியே பல கேஸ்கள்ல வந்து குற்றப்பத்திரிகையை அவங்க தாக்கல் பண்றாங்க. ஆனா அதற்கான ஆதாரங்களை கொடுக்க முடியாம இவங்கெல்லாம் வந்து பெயில்ல இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு 13 அமைச்சர்கள் மேல சிபிஐ வழக்குகளா இருக்கட்டும், இல்ல இடி வழக்குகளா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறதா நம்ம சொல்றோம். ஆனா annamalai அவர்கள் 35 அமைச்சர்கள் ஸ்டாலின் உட்பட அப்படின்னு சொல்லிதான் வந்து சொல்லியிருக்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி அவர்கள் திகார் போவாரா போக மாட்டாரா அப்படின்னும் போது அவருடைய அந்த டெல்லி பயணம் வந்து மிக முக்கியமா வந்து பார்க்கப்படுது. இந்த டெல்லி பயணத்துல அவர் யார் யார் சந்தித்தார், என்ன சந்தித்தார்னு பல யூகங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அவர் வந்து பாஜக தரப்புல சில பேரை சந்தித்ததாக வந்து தகவல் சொல்லிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து இன்னும் காங்கிரஸ்ல இருக்கலாம், இல்ல இந்த திகார்ல வந்து ஏற்கனவே போன டாஸ்மார்க் ஊழல்ல என்னென்ன விதமா வந்து அங்க கொஸ்டின்ஸ் பண்ணாங்க இடி ஏற்கனவே அப்படின்றத வந்து அங்க வந்து டெல்லி தரப்புல அந்த மணிஷ் சிசோடியா தரப்பா அவங்க தரப்பா இருக்கட்டும், இல்ல வந்து கெஜ்ரிவால் தரப்பா இருக்கட்டும், இதோட ஆலோசனை பண்ணதா வந்து சில தகவல்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. பட் எதுவுமே வந்து ஒரு நிரூபணமான ஒரு தகவல்களா வந்து இல்ல. விரைவில் வந்து இதுக்கான வந்து எங்க எதுக்காக டெல்லி போனார், ஏது போனாரு, அடுத்த பிரஸ் மீட்ல அவர் வந்து சொல்ல போறாருன்னு சொன்னாலும் பட் வந்து இதுல வந்து இடி எந்நேரமும் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை கூப்பிட்டு வந்து விசாரிக்கலாம். இந்த தடவை வந்து இன்கேஸ் வந்து அவர்களுக்கு அந்த பதில் வந்து சரியா படல, இன்கேஸ் வந்து அதுல வந்து யாராவது ஒரு ஆதாரத்தையோ, ஏன்னா இப்ப வந்து அமைச்சரா இருக்காரு, இவர் அமைச்சரா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவர் வந்து அந்த ஆதாரத்தை மறைக்கக்கூடிய, ஏன்னா அதே துறை அமைச்சரா இருக்காரு, கலால்துறை அமைச்சர், மதுபானத்துறை அமைச்சரா இருக்காரு, டாஸ்மாக் துறை அமைச்சரா இருக்காரு. இதனால ஏதாவது ஒரு சில ஆதாரங்கள் மறைக்கப்படலாம், சில இது வந்து ஆதாரங்கள் வந்து இது பண்ண ட்விஸ்ட் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி இடி நினைச்சா உடனே கைது செய்யக்கூடிய அந்த அதிகாரம் இருக்குது. சோ இந்த தடவை வந்து புழல் இல்லாம திகார் தான் போவாரு அப்படின்ற அந்த சூழ்நிலைக்கு இது வந்து அப்படியே வந்து சென்ட்ரலுக்கு தான் போகுதுன்றதுனால நேரா வந்து சென்ட்ரல் அங்க வந்து திகாருக்கு வந்து போவாங்கன்றதுதான் எல்லாருடைய விமர்சகர்களுடைய பார்வையா இருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அதிர்வலையில ஏத்திட்டே போறத வந்து பல்ச வந்து ஏத்திட்டே போறத வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இந்நிலையில பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு இதுக்கு போவோம். ஏற்கனவே வந்து இந்த கனிம வள கொள்ளையை தட்டி கேட்ட ஜகபர் அலி அப்படின்னு சொல்லி இப்ப சமீபத்துல ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுல வந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து இருக்கிறத பாக்குறோம். அதுக்கு முன்னாடி மணல் கொள்ளையை தட்டி கேட்ட ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து வெட்டப்பட்டாரு, RTO வந்து கொல்லப்பட்டாரு. இது போல ஒரு விசில் ப்ளோயர்ஸ், அவர் பத்திரிகையாளர் அந்த டாஸ்மாக்கை பத்தி ஒரு கோவையில வந்து பேசுறதுக்கு அவர் வந்து தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். இந்த கரூர் கேங்கை பத்தி எடுத்து போட்டாங்க அப்படின்னும் போது அதை பத்தி அந்த பத்திரிகையாளர் பேசப்படும் போது அது வந்து அதுல வந்து அந்த இஷ்யூ பிரகாரம் வந்து அது வந்து மிரட்டப்படுறது வந்து சில ஆடியோக்கள் வந்து அப்பவே வந்து வெளியே வந்தது. இப்படி வந்து இந்த விசில் ப்ளோயர்ஸ் மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நடுவுல இருக்க இந்த விசில் ப்ளோயர்ஸ் RTI போட்டு ஒரு சமூக ஆர்வலரா இருந்து அரசு செய்கின்ற அவலங்களை வெளியே கொண்டு வராங்க. அவங்களுக்கு திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அது பாஜகவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மக்களுக்காக பேசக்கூடிய இந்த போல சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் இவர்கள் வந்து தாக்கப்படும் போது அந்த விஷயம் வந்து பூதாகரமா ஆக்கப்படுது. இது போலதான் இப்ப வந்து இந்த ஜாகிர் ஹுசைன் அப்படின்றவர் வந்து ஒரு நிலத்தகராறுல வந்து இறந்திருப்பதா வெட்டப்பட்டிருக்காரு, கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதை வந்து நம்ம வந்து பாக்குறோம் நெல்லையில அவரு. இது வந்து அந்த காலத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும் போதே அவருடைய பாதுகாப்பு இதுல இருந்திருக்காரு, எஸ்ஐயா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக ஆர்வலரா மாறுறாரு. தன்னுடைய உயிருக்கு வந்து அச்சம் இருக்கிறதா அவர் வந்து போட்ட வீடியோ வந்து இப்ப வந்து தற்போது வந்து சமூக வலைதளத்துல மிக வைரலா வந்து போயிட்டு இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இதுல வந்து எப்போதும் பணம் போலீசாரை பத்தி அவர் வந்து ஆவேசமா பேசுறாரு. எப்ப பார்த்தாலும் இந்த பணம் வாங்கிக்கிறீங்க ஒரு பக்கம் வாங்கிட்டு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி அவர் வந்து போலீஸை வந்து சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து அதே மாதிரி உயிர் வந்து இது போகுது அப்படின்னு சொல்லி அரசு வந்து தமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கறதா இருக்கட்டும், இந்த வார்த்தைகள் எல்லாமே அவருடைய வார்த்தைகளா வந்து வருது. பிளஸ் வந்து இந்த கொலை கும்பல் இது வந்து அதுக்கப்புறம் கொன்ன பிறகும் வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒருத்தர் கூட வந்து இதுல வந்து இந்த கொலையாளிகளை ஒருத்தர் கூட விட மாட்டோம், கண்டிப்பா அவருக்கான நீதி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் ரெண்டு பேருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சதை வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். குறிப்பா bjp annamalai அந்த ஸ்டாண்ட்லயா இருக்கட்டும், இல்ல எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேருடைய அந்த சமூக வலைதள பக்கத்துல போட்டிருக்கலாம். இந்த ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்ல, பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்ல, பிளஸ் வந்து ஒரு சிறுவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதே போல சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை வந்து இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிதான் இதுல வந்து போட்டுட்டே இருக்காங்க. அது போல இந்த ரவுடிகள் வந்து நேற்று வந்து கோர்ட் ரிப்போர்ட்ல சில ரவுடிகள் வந்து வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து உடனடியா இந்த ரவுடிகள் விவகாரமாவது ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படி போகலாம். ஆனா ஏற்கனவே தன் உயிருக்கு அச்சம் இருக்குன்னு சொல்ற சமூக ஆர்வலராக இருக்கட்டும், இல்ல பத்திரிகையாளராக இருக்கட்டும், இல்ல இந்த RTO அப்படின்னு சொல்லி அந்த அரசு அலுவலரா இருக்கிறாங்க, அவங்களுக்கே வந்து என்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னும் போது இந்த போலீஸ் துறை என்ன செய்கிறது, அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏன் வழங்கல அப்படின்ற இந்த கேள்விகளை எல்லாமே இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் வந்து மக்களுடைய பார்வையாவும் இன்னைக்கு வந்து போயிட்டே இருக்கிறத வந்து நம்ம வந்து பாக்குறோம். குறிப்பா இதுல தெரிஞ்சுக்கணும், அதாவது வந்து முன்கூட்டி தனக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கும் போது செய்யல அப்படிங்கும்போது இதுக்கு ஒரு உதாரணமா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை நம்ம வந்து எடுத்துக்கலாம். தன் வீட்டு வாசல்ல எந்த விதமான பாதுகாப்பு இல்லாம அவர் இருக்கும்போது பலரால வந்து வெட்டி கொல்லப்படுறாரு. ஒரு மாநில தலைவரான அவருக்கு, அதுவும் வந்து ஒரு தேசிய கட்சியில ஒரு மாநில தலைவரா இருக்காரு, அவருக்கே வந்து இங்க வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு, இது தமிழகமா என்ன அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு வீடியோ வந்து வைரலா இன்னொன்னு வந்து வருது. எச் ராஜா அவர்கள் வந்து சுட சுட வந்து ஒரு போலீஸ் அதிகாரியோட வந்து வாக்குவாதம் செஞ்சுட்டே போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா இளையான்குடியில ஒரு இந்து முன்னணி தலைவர் வந்து அந்த நினைவு நிறுத்தத்துக்கு உள்ள போக வேண்டிய அந்த கட்டாயத்துல வந்து இன்னைக்கு வந்து பாஜகவோட தலைவர்கள்லாம் போறாங்க, எச் ராஜா அவர்கள் போறாங்க. இவங்களை வந்து உள்ளவே விட முடியல. ஏன்னா வந்து ஏதோ பல பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டி இவங்க வந்து தடுக்கப்படுறாங்க. எச் ராஜா அவர்களுடைய அந்த பேச்சுக்கள் வந்து அவருக்கு நல்லாவே வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து கேட்கறத வந்து நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து ஆட்சியா என்னது, இது வந்து வந்து பாகிஸ்தான்ல இருக்கிறேன்னா, நான் வந்து இந்தியால இருக்கிறேன்னா, இந்திய நாட்டுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரதமரா இருக்காரு. இல்ல வந்து பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இங்க ஆட்சி நடக்குதா அப்படின்னு கேக்குறாரு. காஷ்மீர்ல இருக்கிற ஃபரூக் அப்துல்லா வந்து இங்க வந்து முதல்வரா இருக்காரா? எப்ப பார்த்தாலும் இந்த முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவே இந்த ஆட்சி வந்து எப்ப பார்த்தாலும் இருக்கே, இதுக்கு என்ன காரணம்? கோவிலுக்கு போக முடியல, கோவில்கள்ல தொடர் மரணங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு அமைச்சர் இதுக்கு இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல வந்து கனிமொழி அவர்கள் வரும்போது சேகர் பாபு அவர்கள் வந்து பேசுறது வந்து அதை வந்து போட்டு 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 காட்டுறாங்க இந்த சமூக வலைதளத்துல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்க திருப்பதியில போனா 2 நாள் வந்து அப்படியே லைன்ல நின்றுட்டே இருப்பாங்க, இங்க வந்து ஒரு 2 மணி நேரம் நிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். இந்த கைதுக்கு annamalai அவர்கள் ஒரு 5 மணி நேரம் ஒரு இடத்துல இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் வைரலா போயிட்டு இருக்கு. அதுக்கு பதிலடியா பாஜகவினர் வந்து விளாசி எடுத்துட்டே இருக்காங்க. அதே போல இந்த வீடியோவும் வந்து பயங்கர வைரலா வந்து போயிட்டு இருக்கு. பார்க்காதவங்க நம்ம சேனல்ல வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். சரியான விளாசு வந்து விளாசி அவர் வந்து எடுக்கிறாரு. ஒரு அதாவது வந்து எதுக்குமே அனுமதி வந்து மறுக்கிறீங்க, ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் பேரை வந்து கூட சொல்லி வந்து நீங்க வந்து மணிகண்டனா முஸ்தபாவா அப்படின்னு சொல்லி அந்த வந்து கேக்குறாரு. உங்களுக்கு வந்து ஒரு இந்துன்ற உணர்வே கிடையாதா அப்படின்னா கண்டிப்பா அவர் என்ன பாவம் பண்ணாருன்னு தெரியல. எச். ராஜா அவர்கள் வந்து எல்லாரையும் வந்து அரசியலா பேசும்போது பேசிட்டு அப்படியே அந்த காவல்துறை அதிகாரியும் அப்படி பேசுறது வந்து நமக்கு சரியா படலன்றதுனால இதை வந்து சொல்றோம். ஏன்னா அவர் வந்து ஒரு அரசாங்கத்துல வேலை பார்க்கறாரு, அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதற்கான நடவடிக்கை தான் எடுக்கிறாங்க. அனுமதி கொடுக்காத அரசாங்கத்தை இவர் என்ன வேணா சொல்லலாம். ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்தவரான் கூட இது வரைக்கும் பல தடவை அவர் வந்து கேள்வி கேட்க அத்தனை உரிமையும் இருக்கு. அவர் வந்து முஸ்லீமான் கேள்வி கேட்க அத்தனை உரிமையும் இருக்கு. ஏன்னா அவர் முதல்வரா இருக்காரு, அரசுல வந்து இன்னைக்கு வந்து அவர் தான் ஆட்சி நடத்துறாரு, ஏன் விடலைன்னு அவரை கேட்கலாம். ஆனா பாவம் அந்த போலீஸ்காரர் அவரை போய் அவர் வந்து வறுத்து எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சரியான கேள்வி வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல இன்னொரு தரப்பினர் வந்து அதை வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சோ இதை வந்து மக்களாகிய நீங்க பார்க்கணும். இதுதான் பரபரப்பான செய்திகள் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மேலும் பல பரபரப்பான செய்திகளை வந்து நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.